வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்களுக்கு லக்ஷ்மணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசிபலன் இருபத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து ஒன்றாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கணும். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்தை பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்தை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். உங்களுக்கு ஜாதகத்தில் என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை நோட் பண்ணி வச்சு அதை மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம பாருங்க. மேஷராசி. ஸோ மேஷராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து இப்போ கும்பத்துக்கு வந்துடுறார். அதுவும் சுயசாரத்தில் செவ்வாய் செவ்வாயுடைய சாரத்தில் இருக்கும்போது நிறைய லாபங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒன்று எட்டு பதினொன்று போது ஒரு விபரீத ராஜயோகம், வராத காசு திடீர்னு வர்றது, இந்த மாதிரி விஷயங்களுமே அற்புதமாக நடக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதியான சுக்கிரன் அவரும் வந்து பதினொன்றில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மூன்று ஆறாம் அதிபதியான புதன், மூன்று மற்றும் ஆறாம் அதிபதியான புதன் வந்து பதினொன்றில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு நான்காம் அதிபதியான சந்திரன். சந்திரன் நல்ல ஒரு தைரியத்தையும் ஒரு புது நிலபுலன்கள், வண்டி வாகனங்கள் வாங்கணுங்கிற ஆசைகளை கண்டிப்பாக தூண்டும். மற்றபடி எல்லாமே சிறப்பாக இருக்கும். வீடு சொத்துக்கு சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக அமைகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஐந்தாம் அதிபதியான சூரியன் பதினொன்றில் இருக்கும்போது நல்ல லாபங்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது எட்டாம் அதிபதியான செவ்வாயும் பதினொன்றில் இருக்கும்போது விபரீத ராஜயோகமாக ஒரு பெரிய ஒரு லெவலில் வந்து ஒரு பெரிய திடீர் லக்கு, வராத காசு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அற்புதமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஒன்பதாம் அதிபதி பன்னெண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதி குரு வந்து மூன்றில் இருக்கும்போது நல்ல அது வக்கரமாக இருக்கனால அப்பா கொஞ்சம் பிடிவாதமாக இருப்பார். சில நேரங்கள் வந்து நல்ல ஒரு பிரயாணம், நிறைய பிரயாணங்கள் போகிற ஒரு வாய்ப்பு நிறைய பேர் இருக்கும். கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருந்தாலும் லாபங்கள் கொஞ்சம் லேட்டாக வரும், அவ்வளோதான். ஏன்னா வக்கரமாக இருக்கும், கொஞ்சம் ஸ்லோவாக வரும்னு ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். பத்து பதினொன்றாம் அதிபதி பன்னெண்டில் இருக்கும்போது நல்ல தொழில் ரீதியான விஷயம், நல்ல லாபங்கள் இருந்தாலும் கொஞ்சம் நிறைய செலவுகள் ஆகிற மாதிரி ஃபீல் நிறைய இருக்கும். மற்றபடி வந்து உங்களோட எஃபோர்ட் நிறைய போடுவீங்க. ஸோ அதற்கான பலன்கள் பின்னாளில் வந்து ஒரு பெரிய லெவலில் வருங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. ஸோ இதுவரை பார்த்து பொது பலன்கள் இப்போ பார்க்கும்போது தசாபக்தி பலன்கள். மேஷ லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தி வந்தால் சூரியன் ஐந்தாம் அதிபதி பதினொன்றில் இருக்கும்போது குழந்தைகளால் மகிழ்ச்சி, சுப நிகழ்ச்சிகள், குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள் பெரிய ஒரு மகிழ்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. குலதெய்வ வழிபாடு சில பேர் போய் பண்ணுவீங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது மேஷ லக்னமாக இருந்து சந்திரன் தசாபதி, சந்திரன் நான்காம் அதிபதி பதினொன்றில் அதாவது பரணி நட்சத்திரத்தில் தொடங்குதுங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புதிய நிலபுலன்கள், வண்டி வாகனங்கள்லாம் வாங்கணுங்கிற ஆசைகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மேஷ லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதி வந்து செவ்வாய் வந்து எட்டாம் அதிபதி பதினொன்றில் இருக்கும்போது நல்ல விபரீத ராஜ யோகங்களை அள்ளி கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. நடக்காதுங்கிற விஷயம் திடீர் ஒரு லக்கில் வந்து ஒரு பெரிய லக்கு வர்றதுக்கான வாய்ப்பு, நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ மேஷ லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி வந்தாலும் ராகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றில் இருக்கும்போது ஒரு பெரிய லாபங்கள், பெரிய ஒரு முயற்சிகள் எடுப்பீங்க, பெரிய அளவில் சம்பாதிக்கணும், பெரிய அளவில் செட்டில் ஆகணுங்கிற எண்ணங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. மேஷ லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி வந்தாலும் குரு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது பன்னிரெண்டாம் அதிபதி மூன்றில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் நிறைய பிரயாணங்கள் பண்ணுவீங்க, நிறைய எஃபோர்ட் போடுவீங்க. பட் ஆனால் ரிசல்ட்ஸ் கொஞ்சம் ஸ்லோவாக வர மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் வந்து தந்தை தந்தை சார்ந்த உறவுகளும் வந்து கொஞ்சம் பிடிவாதமாக இருக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். மேஷ லக்னமாக வந்து சனி தசாபுத்தி வந்து சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்து பதினொன்றாம் அதிபதி பன்னெண்டில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் அலைச்சல்கள் இருக்கும். நிறைய எஃபோர்ட் போட்டு அது சக்ஸஸ் ஆனாலும் அதனுடைய வருமானத்துக்கு ஏற்ற பயங்கரமான செலவு நமக்காக காத்திருக்கும். பட் இருந்தாலும் நம்ம ஃப்யூச்சருடைய இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் அதை கண்டிப்பாக பார்க்கணும். மேஷ லக்னமாக வந்து புதன் தசாபுத்தினும் புதன் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று ஆறாம் அதிபதி மூன்று ஆறாம் அதிபதி பதினொன்றில் இருக்கும்போது வேலை வேலை சம்பந்தமான விஷயம் நல்ல லாபங்கள், வேலை மாற்றங்களால் நல்ல பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. மேஷ லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி இருந்தாலும் கேது கேது வந்து ஐந்தில் இருக்காங்க. ஸோ அஞ்சில் இருக்க கேது வந்து சுக்கிரனுடைய சாதத்தில் இருக்கும்போது ஏதாச்சும் செயற்கை முறையில் கருத்தரிக்கிறது, பூர்வீக சொத்துக்கள், இதனால் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புமே ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் மேஷ லக்னமாக வந்து சுக்கிர தசாபுத்தி அந்தரங்கள் சுக்கிரன் சுக்கிரன் வந்து இரண்டு ஏழாம் அதிபதி பதினொன்றில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்பு ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. ஸோ என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. Tip of the week. So tip of the வீக்கில் நம்ம பார்க்க போகிறது புணர்ப்பு. ஸோ புணர்ப்புங்கிற தோஷங்கிறது வந்து எப்படி வரும் அப்படிங்கிறத முதல்ல சொல்லுவோம். ஸோ புணர்ப்பு தோஷங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சனி சந்திரன் தொடர்பு அப்படின்னு சொல்லுவோம். யாரோடைய ஜாதகத்தில் வந்து சனி சந்திரனுடைய கூட சேர்ந்திருந்தாலோ, இல்லை சனி வந்து சந்திரன் நட்சத்திரத்திலையோ, இல்லை சந்திரன் சனியோட நட்சத்திரத்தில் இருந்தால் அது புணர்ப்பு தோஷம். இல்லை ஒன்று ஒன்று பார்வை இருந்தாலும் அது புணர்ப்பு தோஷம்னு சொல்லுவோம். அந்த புணர்ப்பு தோஷம் இருந்தால் என்ன மாதிரி எஃபெக்ட் வரும், என்ன மாதிரி விஷயங்கள் நடக்குங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ புணர்ப்பு தோஷங்கிறது வந்து யாரோ ஒருவரை நம்ம வயிறறிய வச்சு ஒரு நம்ம முன்னோர்களோ இல்லை நமது முந்தாதி சந்ததிகளோ ஏதோ ஒன்று பண்ண போய் அந்த நாள் வர தோஷம் தான் இந்த புணர்ப்பு தோஷம். அந்த மாதிரி புணர்ப்பு தோஷம் வரும்போது நம்ம என்ன பண்ணணும், எந்த மாதிரி அந்த விஷயத்தை பண்ணணும்னா, ஏதாச்சும் வந்து ஒரு சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணும்போது பிரம்மாண்டமாக நடத்தணும் சொல்லி நம்ம ஒரு ஒரு உதாரணம் சொல்கிறேன்னே, ஒரு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம். திடீர்னு வந்து கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடியே வந்து எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் என் மாப்பிள்ளை இப்படி, நான் அப்படி இப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப அதிகமாக நீங்கள் பிரம்மாண்டமாக எல்லாத்தையும் பீத்திக்கிட்டீங்கன்னா, எல்லாத்தையும் பிரம்மாண்டமாக சொல்ல போனீங்கன்னா இந்த புணர்ப்பு தோஷம் உடைய ஜாதகத்தை உடையவர்களுக்கு வந்து டக்குன்னு அந்த திருமணம் நின்றுடும். அப்படின்னா பாருங்க, இது திருமணம் மட்டும் இல்லை, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த மாதிரி சனி சந்திரன் தொடர்பு இருக்கவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா மேக்ஸிமம் வந்து கமுகமாக வச்சுக்கணும். ஓப்பனாக சொல்லணும் அப்படி தான் சொல்லணும். சீக்ரெட்டாக மெயின்டைன் பண்ணிவிட்டு விஷயங்கள் முடிகிற தருவாயில் இல்லை முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் சொன்னீங்கன்னா தான் சிறப்பு. இப்போ கல்யாணம்னா கல்யாணம்னா ஒரு ஒரு வாரம் பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி சொன்னால் போதும். நீங்கள் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடியே நான் அப்படி அப்படி மாப்பிள்ளை இப்படி டாக்டர் ஆ ஓ டாட் போட்டுட்டீங்கன்னா ஒரு பர்டிகுலர் டைமில் வந்து டக்குன்னு பிரேக் ஆகி நின்றுடும். ஸோ அதனால் வந்து புணர்ப்பு தோஷங்கிறது வந்து ஜாதகத்தில் இருக்குன்னா மேக்ஸிமம் நீங்கள் வந்து எந்த சுப நிகழ்ச்சி, நான் வீடு கட்டுறேன், பெருசாக கட்டுறேன், நான் பிரம்மாண்டமாக கட்டுறேன் ஆய்வுன்னு நீங்கள் பீத்திக்கிட்டீங்கன்னா டப்புன்னு வந்து புணர்ப்பு தோஷம் இருக்குன்னா அது அப்படியே ஆஃப் ஆகி நின்று போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் உட்காந்துடணும், ஐயோ என்னங்க அது. ஸோ அந்த மாதிரி ஒரு தடங்களை ஏற்படுத்துகிறது தான் வந்து இந்த புணர்ப்பு தோஷம். இந்த மாதிரி தோஷம் இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணலாம், என்ன பரிகாரம்? ஸோ பரிகாரம்னு சொல்ல போகும்போது எப்போல்லாம் இப்போ திங்கட்கிழமையில் சனி நட்சத்திரம் வர நாட்கள், சனி நட்சத்திரங்கிறது வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி நட்சத்திரங்கள் வரும்? பூசம் வரும், அனுஷம் வரும், ஸோ உத்திரட்டாதி வரும். இந்த இந்த மூன்று நட்சத்திரங்கள் திங்கட்கிழமையில் வர அன்னைக்கு ஒரு ஈஸ்வரன் கோயிலில் நீங்கள் வந்து ஒரு தயிர் சாதம், ஓகேங்களா, ஒரு தயிர் சாதத்தை தொன்னையில் வச்சு மக்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது இந்த புணர்ப்பு தோஷங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து ஃப்ரீயாகும். அதே மாதிரி சனிக்கிழமைகள் ஒன்று திங்கட்கிழமை பண்ணலாம், இல்லைன்னா சனிக்கிழமைகளில் சந்திரனுடைய நட்சத்திரங்கள், சந்திரனுடைய நட்சத்திரங்கள் என்ன வரும்? ரோகிணி வரும், அதுக்கப்புறம் அஸ்தம் வரும், அதுக்கப்புறம் திருவோணம் வரும். ஸோ இந்த மூன்று நட்சத்திரங்கள் வர நாளில், அதுவும் சனிக்கிழமைகள் இந்த நட்சத்திரம் வரும் நாளில் வந்து ஒரு தொன்னையில் வந்து தயிர் சாதம் வச்சு மக்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த தோஷத்துலேருந்து நிவரம் கண்டிப்பாக நிவர்த்தி கிடைக்கும். அது வந்து ஒரு ரிலீஃபை கண்டிப்பாக கொடுக்கும். ஒன்றும் இல்லை, ரொம்ப இது வந்து பெரிய கெடுதல்லாம் பண்ணாது. பீத்திக்காமல் இருக்கணும். நான் வந்து நான் யார் தெரியுமா, நான் பெரிய ஆள் தெரியுமா, ஆய்வின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் வெளியில் பிரம்மாண்டமாக தம்பட்டம் அடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா இதை அப்படியே ஆஃப் பண்ணிடும். ஸோ அதனால் இது பரிகாரம் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒரு சிறப்பான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நடக்கும்னு சொல்லிட்டு உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.